குழந்தைகளுக்கான முதல் பரிசு எது என கேட்டால் பலர் யோசிப்பார்கள். குழந்தைகளுக்கான முதல் பரிசு என்பது தாய்ப்பால் என்கிறார் மதுரையின் பிரபல மகளிர் நல மருத்துவரான டாக்டர் ராதா ருக்மணி அவர்கள். இப்பொழுது தாய்ப்பால் வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. தாய்ப்பாலின் மருத்துவம் குறித்து அவர் இம்மாத நமது மண்வாசம் இதழில் எழுதியுள்ள கட்டுரையில், பிறந்த குழந்தைகளுக்கு தாய்ப்பால் முதல் தடுப்பு மருந்தும் தன்னிகரற்ற உணவும் ஆகும் என்கிறார். அதற்கு இணையாக எந்தவித உணவும் இதுவரை கண்டறியப்படவில்லை. அப்படிப்பட்ட தாய்ப்பாலை குழந்தைக்கு ஊட்டினால் தங்களின் அழகு குறையும் என்பது தவறான எண்ணம் என்கிறார். மேலும் பிரசவித்த எவ்வளவு நேரத்தில் தாய்ப்பால் கொடுக்கலாம், முதல் ஒரு வாரத்திற்கு சுரக்கும் தங்க நிற கொலஸ்ட்ரம் எனப்படும் சீம்பால் கொடுப்பதை தவிர்ப்பது நலம் எனும் கூற்று சரியா, தாய்ப்பால் கொடுக்கும் சரியான முறை எது, ஒரு நாளைக்கு எத்தனை முறை தாய்ப்பால் கொடுக்க வேண்டும், குழந்தை நன்றாக பால் குடித்து விட்டது என்பதை எப்படி உறுதிப்படுத்த வேண்டும், தாய்ப்பாலால் குழந்தைக்கு என்ன நன்மைகள், தாய்ப்பாலால் தாய்க்கு என்ன நன்மைகள், தாய்ப்பாலை எவ்வளவு நாட்கள் தொடர வேண்டும் என்பது உள்ளிட்ட பல கேள்விகளுக்கும் டாக்டர் ராதா ருக்மணி அவர்கள் பதிலளித்துள்ளார்கள். பெண்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இம்மாத நமது மண்வாசம். வாங்குங்க, வாசியுங்க, தெரிஞ்சுக்கோங்க.